வாழ்க்கை என்பது ஒரு வரம், வாழ்ந்து பார் புரியும். வாழ்க்கை என்பது ஒரு வரம், வாழ்ந்து பார் புரியும். இருப்பவர் கோடி, இறப்பவர் கோடி, இருப்பவர் கோடி, இறப்பவர் கோடி, இதிலே யார் இறப்பில்லாத. வணக்கம். இன்று ஒரு பொதுவான கவிதை தரலாம் என்று நினைக்கின்றேன். உன்னால் முடியும், உன்னால் முடியும். வாழ்க்கை என்பது ஒரு வரம், வாழ்ந்து பார் புரியும். வாழ்க்கை என்பது ஒரு வரம், வாழ்ந்து பார் புரியும். இருப்பவர் கோடி, இறப்பவர் கோடி, இருப்பவர் கோடி, இறப்பவர் கோடி, இதிலே யார் இறப்பில்லாதவர் உண்டோ? இதிலே யாரும் இறப்பில்லாதவர் உண்டோ? துன்பம் கண்டு துவள்தல் சரியோ, தூக்கி போடு அதுதான் சரியே. துன்பம் கண்டு துவள்தல் சரியோ, தூக்கி போடு அதுதான் சரியே. வறுமை என்பது நிரந்தரமில்லை, வறுமை என்பது நிரந்தரமில்லை. வாழ முடியாதவன் மனிதனே இல்லை, வாழ முடியாதவன் மனிதனே இல்லை. அப்பா அம்மா சேர்த்தது இருந்தால் அப்போ நீ அதிர்ஷ்டசாலி. அப்பா அம்மா சேர்த்தது இருந்தால் அப்போ நீ அதிர்ஷ்டசாலி. அப்பா அம்மா வறுமையில் இருந்தால் அப்போ நீ என்ன சாலி, அப்போ நீ என்ன சாலி. உழைப்பவன் யாரும் தோற்றதே இல்லை, உழைப்பவன் யாரும் தோற்றதே இல்லை. உனக்கு புரிந்தால் நீதான் முதல்வன், உனக்கு புரிந்தால் நீதான் முதல்வன். திறனை அறியா எவரும் இங்கே, திறனை அறியா எவரும் இங்கே சிறந்து விளங்கியதாய் சரித்திரமே இல்லை. திறனை அறியா எவரும் இங்கே சிறந்து விளங்கியதாய் சரித்திரமே இல்லை. எதுதான் முடியாது மனிதன் நினைத்தால், எதுதான் முடியாது மனிதன் நினைத்தால், எதுவும் முடியும் மனது வைத்தால், எதுவும் முடியும் மனது வைத்தால். உலகையாள உன்னால் முடியும், உலகையாள உன்னால் முடியும். உயர்ந்து எழு உன்னால் முடியும், உயர்ந்து எழு உன்னால் முடியும். நன்றி. கவிச்சுடர் சிவரமணி.